ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம மாடி தோட்டத்தோட நியூ அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். Welcome to Nadhi vlog. மறந்துட்டேங்க, சாரி, மன்னிச்சிடுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நிறைய நியூ அப்டேட்ஸ் வந்திருக்குங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்ககிட்ட அதெல்லாம் சொல்லி, இன்றைக்கி தான் சொல்ல போகிறேன்.
நான் மோட்ரு போட்டு மேலே வந்தக்கா.
நம்ம ரோஸில் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலர், பிடிச்ச ஃப்ளேவர்னு சொல்லலாம், இதை பிடிச்ச வெரைட்டின்னு சொல்லலாம்.
இல்லைக்கா, ரெண்டு.
பன்னீர் ரோஸ் தாங்க. எனக்கு எல்லா ரோஸஸை விட அந்த பன்னீர் ரோஸ் ரொம்ப பிடிக்குங்க. தலையில் வைக்கும்போது அவ்வளோ மணமாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுலேயும் இன்றைக்கி வந்து கொத்து கொத்தாக பூத்துருக்கா, அது இன்னமும் கேட்கவா வேணும். அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதுங்க. இன்றைக்கி அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருக்கேன். ரெண்டுத்தையும் அப்படியே தலையில் வச்சுக்கலான்னு தோணுது. ஆனால் கிள்றதுக்கு மனசே இல்லைங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தண்டே வந்து அந்த கிளையே வந்து அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் சாஞ்சு போயிருக்குங்க. அது அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. 4 மட்டும் ஒன்றா இருக்குது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
அது எப்படி தாங்கும் அது? இது பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து டபுள் டிலைட்டு, குட்டி மினி டபுள் டிலைட் இது.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டு மாடி தோட்டத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோஸில்.
அதில் பாருங்கள், அந்த மருந்து தான் யூஸ் பண்ணுறேன் நான்.
தோட்டத்தை நம்ம வீடு மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரோஜா செடிங்கள், நான் நிறைய ரோஜா செடி தான் வச்சுருக்கேன்.
அந்த ட்ரீட்மெண்ட்டு தான் என் செடிங்களுக்கு எப்போவுமே ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுக்குறேன். அந்த துளிர் பாருங்கள், அடியிலேருந்து வந்துட்டுருக்கு, மேலேருந்து வர்றது ஓகே.
ரோஜா செடியில் வந்து இந்த மாதிரி சிகப்பு கலரில் நிறைய துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு நம்ம செடியில்.
இது பார்த்திங்கன்னா அந்த வேர்லேருந்து வந்துட்டுருக்கு. அந்த வேர்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா கொத்து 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 கொத்தாக மொட்டு வைக்கிது.
உங்களுக்கே தெரியும், வீடியோஸில் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அதில் 1 2லாம் கிடையாதுங்க, கொத்து கொத்தாக மொட்டு வைக்கிது.
இந்த மாதிரி சிகப்பு கலர் துளிர் வந்தாலே நிறைய மொட்டுக்கள் வைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வச்சு நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் கொடுக்குறது ஒரே ஒரு உரம் தான்,
இந்த மாதிரி தாங்க அந்த டபுள் டிலைட்லேயும் அப்படி தான் இருக்குது, அந்த பன்னீருக்கும் அப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், கொத்து கொத்தாக மொட்டு பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
புளிச்ச மோர் கொடுப்பேன். நம்ம வந்து நான் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளைன்னா நல்லா புளிச்ச மோர் ஊற்றுவேன்.
சாமந்தி ரோஸுன்னு கிடையாதுங்க, சாமந்தி வெரைட்டி கூட அப்படி தான் காமிக்க. சாமந்தி வெரைட்டி கூட கொத்து கொத்தாக தான் பூக்குது.
இல்லைன்னா கெமிக்கல்னா என்பிகே யூஸ் பண்ணுவேன்.
நித்திய மல்லியும் அதே மாதிரி தான், ரோஸஸும் அதே மாதிரி தான்.
இந்த ரெண்டு யூஸ் பண்ணிங்கனாக்கா, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி அழகாக உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலையும் கொத்து கொத்தாக பூ பூக்கலாம்.
எல்லாத்துக்குமே வந்து ஒரே ட்ரீட்மெண்ட். அதுமாதிரி செம்பருத்தி, ரெட் கலர் செம்பருத்தியும் சொல்லவே வேண்டாம். அதெல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும் போல் எனக்கு.
யாருக்காச்சும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா செடியுமே வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும்.
அதனால தான் கொஞ்சமாக இதை மட்டும்தான் எடுத்தேன் நான்.
நித்தி மல்லி வந்து ஒரு 6 மந்த்து தான் ஆகுது, 6 to 7 month தான் ஆகும் நான் செடி வச்சு.
இதுவும் நித்திய மல்லியும் அதே மாதிரி தான். செடியில் அதாவது ஒரு இதை வச்சு நான் ஒரு 6 மாதம் தாங்க ஆயிருக்கும் இதை வச்சு நான்.
ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய செடியில் பூக்கும் இல்லைங்களா, மொட்டு வைக்குமே, அந்த மாதிரி தான் மொட்டு வைக்கிது.
அந்த 6 மாதத்துக்கே இவ்வளோ சூப்பராக இருக்குது, பூ பூத்துருக்கு.
ஒன்று ரெண்டுலாம் கிடையாது மொட்டுல.
இன்னும் வளரவே கூட இல்லை, என் ஹைட்டு கூட வரலங்க, அது கம்மியாக தான் இருக்குது.
எங்கள் நித்திய மல்லியில் என் கொடி கூட ஏற்றலைங்க, நான் செடியாக தான் வச்சுருக்கேன்.
அப்படி இருந்துமே நல்லா கொத்து கொத்தாக தான் மொட்டு வைக்கிது.
அதுலேயே வந்து இவ்வளோ பெரிய பூ பூக்குது. அதே மாதிரி ரோஸ் பூத்தாலும் வந்து பெரிய பெரிய ரோஸஸாக பூக்கும், குட்டி குட்டி ரோஸஸெல்லாம் பூக்காது, பெரிய பெரிய பூவாக தான் பூக்குமே.
அதுலேயும் வந்து இன்னொன்று வந்து இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னாக்கா லேயர்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ஒரு 15 லேயர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல லேயர்ஸ் நிறையா வந்து இந்த மாதிரி தான் பூக்கும்.
அவ்வளோ பெரிய பூவாக இருக்குது. இதை வந்து நான் வந்து ஒரு 3 நாள் கட் பண்ணி வச்சேங்க நான்.
நல்லா வேறு நல்லா யூஸ் ஆகிற மருந்துங்க அது.
இது யூஸ் பண்ணிட்டேன் நான்.
யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
3 நாளாக எடுத்து எடுத்து வச்சு வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான்.
நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு
ஏன்னா அது வந்து இப்போ ஒரு லேயர் 2 லேயர்னாக்கா கொஞ்சம் வதங்கிடும் சீக்கிரமானு சொல்லலாம்.
நான் யூஸ் பண்ணது தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் யூஸ் பண்ணாத எதையும் நான் சொல்ல மாட்டேன்.
இது கிட்டத்தட்ட 15 லேயர் கிட்ட இருக்குது.
மற்ற எதுவும் எனக்கு தெரியும் தெரியாது.
பிரித்தா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு வச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேம்மா.
இதுதான் நான் யூஸ் பண்ணுறது. எப்படி இருக்குது எங்கள் வீட்டு மாடி தோட்டம், எங்கள் வீட்டு ரோஜா செடி நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
செடியிலேருந்து பறிக்கிறதுக்கு மனசே இல்லை, பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுது.
அதே மாதிரி சாமந்தி வச்சுருக்கேன் இல்லைங்களா, மொட்டு வந்துட்டுருக்குது, நிறைய வந்துட்டுருக்கு.
இது வந்து சாமந்தி செடி. இந்த எல்லாத்துக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான்.
இதுதான் எப்படி இருக்குது.
இதுக்கு அப்படி அதுக்கு அப்படி அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான். ஏன்னா எல்லாமே எனக்கு மாடித்தோட்டம் வந்து எனக்கு என்ன ஒரு பெரிய கிஃப்டடுன்னு தான் நினைக்கிறேன் நான் அதை.
இது வந்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி இது வரைக்கும் நான் வந்து செடிங்க வந்து வாங்கிட்டு வந்து தான் வச்சுருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நானாக சீட்ஸ் போட்டு அதை மண்ணை மிக்ஸ் பண்ணி அதில் சீட்ஸ் போட்டு அதில் செடி வர வச்சு பார்க்குறேன் நான். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. நல்லாயிருக்கு இந்த ஃபீலிங்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இது. ஏன்னா வந்து நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றது ஓகே, இல்லை செடியாக எடுத்துகிட்டு வந்து நடுறது ஓகே. ஆனால் நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கோங்க. எங்களோட இது விவசாயம்தான். விவசாயம் நிலத்துல நிறைய பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விதைச்சிருக்கோம். அது நல்லா பயிராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு கப்பில் எனக்கு பிடிச்சது, எனக்கு மாடித்தோட்டம்னா பிடிக்கும், பயிர் செய்கிறது பிடிக்கும். நிலத்துல விட நம்ம விருப்பப்பட்டது இதை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதை வந்து ஒரு கப்பில் வந்து இந்த மாதிரி பண்ணி வருமான்றதை யோசித்தேன் நான். ஆனால் சூப்பராக வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கறதுக்கு. அது ஒரு மேலே போனாலே அது ஒரு அமைதியாக, எந்த ஒரு இதுவும் இல்லாமல், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லும் இல்லாமல், அது மேலேயே நம்மளுடைய ஞாபகம் எல்லாமே அது மேலேயே இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குங்க. ஆனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வேணும்னு நினைக்கிறீங்களோ, நம்மளுடைய மைண்டை டைவர்ட் பண்ணணுன்னா இந்த லைனை சூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கு. இது வந்து மல்லிகை செடிங்க. இவங்க தான் இந்த வாரத்தோட நம்ம மாடி தோட்டத்துக்கு புது வரவு, புது சொந்தக்காரங்க. இவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி தான் நான் சொல்லுவேன் நான். எனக்கு ஏன்னா எனக்கு வந்து சொந்த பந்தத்துக்கிட்ட பேசுகிறத விட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறத விட, இவங்க கூட போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி இவங்க வந்திருக்காங்க. இவங்கள தான் வந்து நம்ம வந்து பாட்டிங் பண்ண போகிறோம். பாட்டிங் பண்ண அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டிங்கில் வந்து தேங்காய் நார் கொஞ்சம் போட்டிருக்கேன். எரு வந்து கொஞ்சமாக தான் இருந்தது, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரல. ஏன்னா அது வந்து எப்போ ஒரு டெலிவரி ஆகுன்றது அப்டேட் பண்ணாமல் இருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து நான் வந்து போடாமல் எடுத்துகிட்டு வராமல் இருந்தேன். அப்புறம் செம்மண் தாங்க ஃபுல்லாக போட்டிருக்கேன். போட்டுட்டு என்ன பண்ணுவேன், நான் வந்து ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றுவேங்க. ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றுறது எதுக்குன்னா, நம்ம ஹோல்ஸ் போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வந்து நம்ம ஃபோர்ஸாக ஊற்றும் போது ஏதாச்சும் ஒரு ஹோல், நம்ம ஸ்லோவாக ஊற்றுனோம்னா ஹோல்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். நம்ம ஃபோர்ஸாக ஊற்றும் போது ஏதாச்சும் ஒரு ஹோல்ஸ் ஆச்சு ஃபுல் ஓப்பனில் போகும் தண்ணி வந்து வெளியில் வரத்துக்கு. அதனால் நான் எப்போவுமே வந்து ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றுவேன். அந்த மாதிரி தான் ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றிட்டு வந்து அந்த தொட்டியை வந்து அசைக்கக்கூடாது. அசைச்சாக்க க்ளோஸ் ஆகிடும். அதனால் அசைக்காமல் வச்சுருக்கணும். இப்போ தாங்க நட்டுருக்கேன். இதனுடைய அப்டேட்ஸ் வந்து ஒரு 15 நாள் கழித்து தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு ஆல்ரெடி வந்துட்டாங்க. இப்போ தான் வந்து பூ பூத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைம் பூ பூத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு மொட்டு வச்சுது. அந்த மொட்டு வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னையே வந்து விழுந்துருச்சு. இவங்களுக்கு வந்து நான் சரியான ஊட்டச்சத்து கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆனால் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி தான் இவங்களுக்கும் கொடுக்குறேன். அது எதனால் பத்தாமல் போகுது இவங்களுக்கு ஊட்டச்சத்துன்னு தெரியல. அடுத்தது இவங்க பார்த்திங்கனாக்கா துளிர் வந்து பெருசாகவே வரமாட்டேன்றாங்க. ஆனால் வந்து மொட்டு வைக்கிறாங்க. அன்னாச்சி பழம் வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆனதுமே அதில் பழம் இருக்கும், பழம் வச்சுட்டு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 4 இலை வருதுங்க. அதுலேயே மொட்டு வைக்கிறாங்க பாருங்கள். அதுலேயே குட்டி குட்டி மொட்டு வருது. எப்படி இருக்குது என் தோட்டம்னு சொல்லுங்கள். Okay friends, bye.